வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முட்டை மசாலா பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டி கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். இது வந்து சப்பாத்தி கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, சாம்பார் சாதம், காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மசாலா முட்டை பொரியல். ஸோ வாங்க, ரொம்ப சிம்பிளான இந்த மசாலா முட்டை பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்றேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான். அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இதில் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு முள்ளங்கி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கிறோங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதக்குனிங்கன்னா தான் அந்த முள்ளங்கியோட பச்சை வாசனை வந்து போகும். அப்போ தான் நல்லாயிருக்கும். முள்ளங்கி வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து லேசாக தண்ணி தெளிச்சுக்கலாம், அந்த முள்ளங்கி வேகிறதுக்காக. தண்ணி சேர்த்துட்டு இது வந்து வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே சேர்த்தோம்னா தான் உப்பு வந்து பிடிக்கும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதோடய மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை போகும், முள்ளங்கியோட அந்த ராஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். சீக்கிரமாகவே முள்ளங்கி வெந்துடும். அதனால் மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ முள்ளங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக அப்படியே நல்லா நசுங்குது பாருங்கள், வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்குறோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் அதிகம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் மசாலா தூள். இது வந்து ஆப்ஷனல் தான். இது வீட்டில் இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். பசங்களுக்கு இந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால. ஏன்னா நம்ம முட்டை சேர்க்கறதுனால நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, அதனால் சிக்கன் மசாலா போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முள்ளங்கியோட வாசனை இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். பொடி சேர்த்துட்டு பொடி சேர்த்து ஒரு ஒரு செகண்ட் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு மூணு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
மூணு முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் முட்டை வேகட்டும், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேணாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். ஸோ அந்த ஈரப்பதம் இருக்கையிலே பரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வந்து எல்லாத்துலேயும் ஊற்றும். வெந்துருச்சுன்னா அதுவே உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான முள்ளங்கி மசாலா முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு வந்து இதே இதை செஞ்சு இதில் சாதத்தை போட்டு பரட்டி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த சிக்கன் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், காய்கறிக்கு காய் கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு, முட்டை சேர்த்த மாதிரியும் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம் அது. ஸோ அவ்வளோதான், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.